கேளுங்க, 200 ரூபாய்ங்க, 200 ரூபா, 210, 220, 230, 240, 250, 260, 270, 280, 290 ரூபா, 300 ரூபா, 310, 320, 330, 340, 350, 360.
300 ரூபா.
ராமநாதன் ஏன்டா இவ்வளவு இந்த இங்கே கொடுப்பேன், ரொம்ப ரொம்ப மும்முரமாக கேட்குறேன்.
சரி, கொட்டுங்க கொட்டுங்க, அப்படியே கொட்டி.
350. மீரா இருக்காக்கா. நம்மளால என்ன செய்யறது, யூடியூப்காரன் நம்மளை வந்து வேற மாதிரி அனுப்பி விட்டுருவோம்.
அப்படியெல்லாம் அனுப்ப மாட்டான்.
கேளுங்க,
தீர்ப்பு ஒண்ணுதான்.
250 ரூபா, 260, 270, 280, 300 ரூபா ராமநாதன்.
இப்போ நண்டு போய் மீன்லாம் எடுக்க ஆரம்பிச்சோம்.
போடுங்க போடுங்க போடுங்க.
பாருங்க, இது நல்ல மீன்.
கரியாரெல்லாம் வாங்க கட்டா. கேளுங்க, 800 ரூபாய் இல்லைங்க, 800 ரூபா. 3 கிலோ இருக்குமாண்ணே? 3 கிலோனா 1 கிலோ.
3
குறைச்சி தானே குறைக்கிறேன்.
700 ரூபா போடலாமா?
900 ரூபா, 900 ரூபா மீரா.
150, 150 ரூபா. முதல் யாரும் நிற்க கூடாது. இன்னைக்கு வியாபார லட்சணத்தை பார்த்துக்கிறீங்க இன்னைக்கு.
1000 100 எழுதுங்க நீங்க.
120 சின்ன தம்பி. அடுத்து ஜவுளாதான் அதான் பார்த்துக்கிறீங்க. ராமராஜன் பாருங்க. கேளுங்க, 700 ரூபாய்ங்க, 700 ரூபா, 710, 720, 750, 760, 770, 770, 780, 800, 800 ரூபா, 810, 820, 820, 830, 830 ரூபா ராமநாதன். 800 எழுதுங்க ராமநாதனுக்கு. ராளை பாருங்க, ராளை பாருங்க. கேளுங்க, 1000 ரூபாய் எழுங்க, 1000 ரூபா, 1010, 1020, 1000. எங்க பண்ணியானாங்க? ராளை பாருங்க. கேளுங்க, 1000 ரூபாய் இல்லைங்க, 1000 ரூபா, 1010, 1020, 1020 ரூபா, 1020. என்ன பண்ணியானே? 1020, 1000 ரூபா பண்ணியானே. என்ன கேளுங்க, 500 ரூபாய் இல்லைங்க, 500 ரூபா, 510, 520, 530, 530 ரூபா, 530, 540, 550, 550 ரூபா, 560, 550. அந்த காக்கா எழுதிருங்க. எங்க இந்த வாலி வந்துருப்பா, நல்லா அவங்களுக்கு தெரியும். பாருங்க. கேளுங்க, 600 ரூபா இல்லைங்க, 600 ரூபா, 610, 620, 650, 660, 670, 670 ரூபா, 670, 680, 680 ரூபா, 680, 680, 90, 700, 710, 720, 750, 760, 770, 780, 800 ரூபா. நீங்க இருங்க, பேர் சொல்லிருங்க. இதை பிடிங்க, பேர் பசீர். 800, 800. கேளுங்க, 70 ரூபா இல்லைங்க, 70 ரூபா, 70, 70 ரூபா தானஞ்சிரா. எங்க சிரா வாங்குறாள்?
இல்ல 70 தான். நீங்க என்ன விலை வைக்கிற? 70 ரூபா யாரா பாரு. 70 வச்சிருக்கீங்க. இந்த மீனை பாருங்க. கேளுங்க. 120 ரூபா இல்லைங்க. 120 ரூபா, 130, 140, 150, 160, 170, 180, 90, 200. நீங்களே பேர சொல்லுங்கண்ணே. இந்தாங்கண்ணே. அந்த பார்த்துக்கிறங்க. கேளுங்க. 800 ரூபா இல்லைங்க. 800 ரூபா, 810, 820, 830, 840, 840 ரூபா, 850 ரூபா, 850, 860, 860 ரூபா, 860, 870, 870 எடுங்க மச்சான்.
ஒரு கிலோ கேளுங்க. 750 ரூபா. 750 ரூபாய்க்கு மேலே கேளுங்க. தெரியாம சொல்லல, 750 ரூபாய்க்கு மேலே கேளுங்க. இல்லை 750 ரூபாய், 750 ரூபாய் முடியுங்க. எடுங்க. அப்புறம் மொத்தமாக எடுத்துக்க வேண்டியதானே?
கேளுங்க. 500 ரூபா இல்லைங்க.
நீங்கள் எடுக்கணுமா?
500 ரூபா,
சரி போடுங்க. சரி ஒரு 2 நாளைக்கு கொடுப்பான்.
540, 540, உயிர்
750 ரூபா தான் எடுத்துட்டு போய் நிற்க வேண்டியதானே. அப்புறம் நான் கொடுத்தாச்சே.
540, 540 ரூபா.
அப்புறம் அதுக்கு ஒரு ரூபா இருக்க மாட்டேன் சொல்லிட்டாரு. ரைட்டு,
நாங்க
இதே தூக்கிட்டு போனேன். அப்புறம் என்ன பிரிச்சு திருப்பிக்கலாம். அது
கேளுங்க. 500 ரூபா, 500 ரூபா, 500, 500 ரூபா.
சரி கேட்டுக்கோங்க. கேட்டுட்டு அடி கேளுங்க. 200 ரூபா, 210 ரூபா, 20, 30, 40 ரூபா, 240, 240 ரூபா முத்து எடுத்து.
220 ரூபா ஐயப்பன்.
மை போட்டிருக்கு.
ஒண்ணு பத்தாது எங்களுக்கு. எங்க போனாலும் ஒண்ணே ஒண்ணு தான் வருது. அதான் அந்த
வாங்க தாளஞ்சிரா வாங்கினாலும் தாளஞ்சிரா.
ஒன்று வாங்கிட்டு இன்னொன்று வாங்கணும். இதை வாங்கிட்டு இன்னொன்று வாங்குங்க.
ஆமா, நீ கையில எடுத்தீங்கன்னா 150 ரூபா சொல்லிடுவேன். எடுக்காம கேளு. 100 ரூபாய் இல்லைங்க, 100 ரூபா, 110, 120, 120, 130, 130, 130 எடுங்க.
200 ரூபா, 150 ரூபா முத்து.
கேளுங்க. 300 ரூபாய் இல்லைங்க, 300 ரூபா, 300, 300 ரூபா, 300. 250 ரூபா, 250, 250, 250 ரூபா கம்பெனி. போ இன்னைக்கு கேளுங்க. 1500 ரூபா, 1500 ரூபா, 1500, 1500, 1500, 1500, 1500, 1500, 1500, 1450 ரூபா ராமநாதன். கேளுங்க. 1000 ரூபா, 1050, 1100, 1100, 1100 ராமநாதன்.
அஸ்கர் இந்த இதையும் பாருங்க தலைவரே. ஓடாதே நண்டு வர சொல்லியிருக்கேன். இது வந்து சாவனா கேளுங்க.
இந்த வரை சொல்லியிருக்காங்க.
900 ரூபாய் இல்லைங்க. 900 ரூபா, 900, 1000 ரூபா, 1010, 1020, 1000 கேட்குறியா?
1000 ரூபா.
1050, 1060, 1070, 1080, 1100, 110, 150, 160. நீ என்னடா ஏலம் ரூபா என்னடா செய்ய?
நான் ஆயிரத்தி 150.
150, 200, 210, 220, 250, 260, 270, 280, 290, 300, 310, 320, 350, 360, 370, 370 ரூபா, 1370, 380, 390, 400 ரூபா, 1400 ரூபா. நான் உசேனா? உசேன் பேர் எழுதிக்கிறேங்கப்பா. எங்க உசேன் கொடுத்துருக்காரு?
கேளுங்க, 100 ரூபா கேளுங்க, 100 ரூபா, 110, 120, 130, 140, 150 ராமநாதன். போட்டு அதே ஆள் தான்.
இங்க பாப்போம். கேளுங்க, 150 ரூபா, 160, 160, 160, 160. சூப் வைக்கலாம். 160, 160. பாருங்க, உங்களுக்கு வேணுமா? 150க்கு. அக்கா, கொடுவாய பாருங்க. காக்கா வருது காக்கா. கொடுவாய பாத்துக்கங்க.
ஏய்.
கேளுங்க, 750 ரூபா, 720. வேற.
கேளுங்க, 1200 ரூபா.
கேளுங்க, 400 ரூபா கேளுங்க, 400 ரூபா, 410, 420, 450, 460, 460 ரூபா ராமநாதன். 50 ராமநாதன், சில்லான போடுமா?
50 ரூபாயா?
50 ரூபா. எல்லாம் மீன்.
என்னது?
ராத்திரியான கொலை செஞ்சு இழுக்கும் கொஞ்சம் என்ன. ஜாமீன் எடுத்துக்கோங்க. கேளுங்க, 250 ரூபா, 250 ரூபா, 260, 270, 280, 280 ரூபா. சவுக்கூர் எழுதிங்க, செய்து எழுதிக்கிறீங்க, 280.
செய்யுது 280.
செய்யுது. அடுத்து மோளம் வருமா?
280 செய்யதா?
இப்படியா ரால பாரு.
அடுத்து மோலான. இங்கிட்டு, இங்கிட்டு, இங்கிட்டு கொடுங்க.
கேளுங்க, 700 ரூபா, 700 ரூபா, 710, 720, 720, 730, 730 ரூபா, 730. எங்க ராம கிடையாது.
220. 220
இங்கிருந்து எடுத்து பயல விட்டு நான் அடிக்க வைக்கிறேனா இல்லையான்னு பாரு. அவன் ஒரு நாள் திங்க ஒரு ஏதாவது கல் வெட்டியாச்சு. 30 ரூபா. ஆமா. விலை மீன் செய்யறது வாங்கி கொடுக்க மாட்டேங்கிற. கேளுங்க, 150 ரூபாய்ங்க, 160, 170, 180, 90, 200, 210, 220, 230, 240, 250, 250 ரூபா செய்யுது. எஸ்பி செய்யுது. 250. ஆமா. பாஸ் தான். பாஸ் தான், பாஸ் தான்.
250 தானே?
ஆமா, ஆமா. கேளுங்க, 150 ரூபாய்ங்க, 160, 170, 180, 90, 200 செய்யுது. செய்யுது. எக்ஸ்போர்ட் பண்றது. நண்டு சிலானா. அப்படியா ராலு, அப்படியா ராலு, பெரிய ராலு.
கேளுங்க, 1000 ரூபாய்ங்க, 1000 ரூபா, 1010, 1020, 1050, 1060, 1070, 1080, 1100, 110, 120, 150, 160, 170, 180, 90, 200, 210, 220, 250, 260, 270, 280, 290, 300, 310, 320, 350, 360, 370, 380, 390, 400, 410, 420, 430, 440, 450, 460, 460 ரூபா.
பயப்படலாம் இல்லை. என்ன சாப்பிட்டுன்னு தெரியல. வயிற்றெல்லாம் விட்டான் சாப்பிட்டேன். இப்போ தேவையில்ல போனேன் எல்லாருக்கும். நைட்டு தான் வாங்கி போனேன் எல்லாருக்கும். நாளைக்கு பயணம். நாளைக்கு வர்றேன். ஆமாம், நாளைக்கு தான் டிக்கெட் போட்டாச்சு.
அந்த கையை காட்டினா காட்டிக்க.
நாளைக்கு நாளைக்கு வர்றோம்.
460 ரூபா, 460, 1000 இங்கே கேள்வி. 460, 460 ரூபா சவணண்ணே.
நைட்டு 10:30 மணிக்கு.
இன்னைக்கு
நான் ஒரு ஏழம் தான் எடுக்க போறேன்.
கேளுங்க, 300 ரூபாய்க்கு 300 ரூபா, 310, 320, 320 ரூபா, 330 ரூபா, 300 ரூபாய்க்கு 300 ரூபா, 300 ராமநாதன். இல்லை மணி நாளை பாரு, பன்னெண்டு நாளை பாருண்ணே. எல்லாம் உச்சம் பேர்ல தான் இருக்கும் பாருங்க. கேளுங்க, 1000 ரூபாய் இல்லைங்க, 1000 ரூபா, 1010, 1020, 1050, 1060, 1070, 1080, 1100, 110, 120, 150, 160, 170, 180, 90, 200, 210, 220, 230, 240, 250, 260, 270, 300, 310, 320, 350, 1350 ரூபா, 1360. பன்னிரண்டு கேட்குறியா? 360, 370, 1370 ரூபா. பன்னிரண்டு 1350 அளிக்கிறேன். நண்டப்பா நண்டப்பா எங்க ராமநாதங்க? கேளுங்க, 600 ரூபாய்ங்க, 600 ரூபா, 610, 620, 650, 660, 670, 680, 90, 700, 710, 710 சாணானே.
என்னடா நான் 650 ரூபாய் 650 ரூபாய் முடிக்கிறேன்.
700 எழுது, 700 ரூபா. இப்படியா ராள பாரு, ராள பாரு பண்ணியாண்ணா. இல்லை ராள பாருண்ணே.
500 ரூபா எடுங்க.
போல ஆளு ராஜன். ராஜா.
கேளுங்க, 350 ரூபா.
கல்யாணம் கல்யாணத்துக்கு போகுது.
சாரு கேளுங்க, 1400 ரூபா. 450, 80, 90, 1500 ரூபா, 550 ரூபா, 1600 ரூபா, 610 ரூபா, 620 ரூபா, 630, 40 ரூபா, 650, 660, 70, 1700 ரூபா, 710 ரூபா, 720 ரூபா, 730 ரூபா. ராமநாதன்.